Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த T N P S C group four two two ஏக்கான Tamil classes தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு யூனிட் செவன்ல அறநூல்கள் தொடர்பான செய்திகள், அதுல நான்மணிக்கடிகை வந்து இன்னைக்கு வந்து என்ன பண்ணலாம் பார்க்கலாம். நான்மணிக்கடிகை நான்கு மணிகளாலான ஒரு கடிகை, அணிகலன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான்கு உயர்ந்த மணிகளால் ஆன ஒரு அணிகலன் தான் என்னது? நான்மணிக்கடிகை. எப்படி ஒரு நான்கு மணிகள் கோர்த்து ஜொலிக்கும் போது நல்லா இருக்குமோ அதே மாதிரி நான்கு கருத்துக்கள் சொன்னாலும் நாலு நாலு கருத்துக்கள் அப்படிங்கிறப்போ அது உண்மைகளை தொகுத்து கூறக்கூடிய ஒரு நூலா என்ன பார்க்கப்படுது? இந்த நான்மணிக்கடிகை பார்க்கப்படுது. இது வெண்பாக்களை கொண்ட நூல் தான் என்னது? நான்மணிக்கடிகை. இதுல கடவுள் வாழ்த்தோட சேர்த்து நூத்தி நாலு செய்யுட்கள் இருக்கு. வாழ்த்து செய்யுள் வந்து எல்லாமே திருமாலை வந்து கூறுறதுனால, அதாவது கடவுள் வாழ்த்து அப்படிங்கிறப்போ அது திருமாலை குறிப்பிடுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த விளம்பி நாகனார் நான்மணிக்கடிகை நூலினுடைய ஆசிரியரான விளம்பி நாகனார ஒரு வைணவர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, குறிப்பிடுறாங்க. சும்மா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இல்லாம ஒவ்வொரு பாட்டுலையும் நல்ல உயர்ந்த கருத்துக்கள், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான உண்மைகளை வந்து நான்கு கருத்துக்களை திறம்பட சொல்றது வந்து அந்த ஆசிரியர் வந்து சிறப்பா அதை வந்து கையாண்டிருக்காரு. அதுல ஒரு பாடல் பாருங்க. கண்ணின் சிறந்த உறுப்பு இல்லை, கொண்டானின் புண்ணியர் கேளிர் பிறர் இல் பிறர் இல்லை, மக்களின் ஒன்மய வாய்ச்சான்ற பொருள் இல்லை, ஈன்றாலோடு என்ன கடவுளும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்ணை விட சிறந்த உறுப்பு இருக்கா? அது கிடையாது, கண்ணுதான் சிறந்தது. கொண்டானின் புண்ணிய கேளிர் பிறர் இல்லை. கொண்டவன் அப்படின்னா கணவரை விட வேற ஏதாவது உறவுகள் முக்கியமா? கணவனை விட சிறந்த உறவு வேற இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேளிர்னா உறவினர், கொண்டவனை விட வேற கேளிர் உறவு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களின் உண்மைய வாய் சான்ற பொருள் இல்லை. நம்மளுடைய பிள்ளைகளை விட சிறந்த செல்வம் இருக்கா? கிடையாது. ஈன்றாலோடு என்ன கடவுள் கடவுளும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தாயை விட சிறந்த கடவுள் கிடையாது. தாய் தான் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கடவுள் வந்து அம்மாதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு விளம்பி நாகனார் குறிப்பிட்டிருக்காரு. கொண்டான், கணவன், கேளீர், உறவினர், உண்மைனா என்னது? சிறப்பு. மக்களை விட சிறந்த ஒரு சிறப்பான பொருள் வந்து நம்மளுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம பார்த்தது ஃபுல்லா நான்மணி கடிகை அப்படின்னா அதுக்குரிய சிறப்பான விஷயங்கள் எல்லாமே பார்த்திடலாம். நான்மணி கடிகை நூத்தி நாலு வெண்பாக்களால் ஆன ஆக நூல் தான் என்னது? நான்மணி கடிகை. கடவுள் வாழ்த்தோட சேர்த்து நூத்தி நாலு அப்படின்னு சொல்லுவாங்க.
அருளிற் பிறக்கும் அறநெறி எல்லாம் பொருளிற் பிறந்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அருள்ல பிறக்கக்கூடியது என்னன்னு பாக்குறாங்க, அறநெறிகள். அருள் இருக்கிறவர்கிட்ட தான் அறநெறி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எல்லாமே நம்மளுக்கு வந்து எதுல கிடைச்சிடும், செல்வம் மூலமா கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. எல்லா பொருளில் பிறந்து விடும், எல்லாமே பொருள்ல பிறந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா விஷயமும் செல்வத்து மூலமா நம்மளுக்கு கிடைச்சிரும். வெல்வது வேண்டின் வெகுளி விடல் அப்படின்னு நான்மணிக்கடிகை வந்து குறிப்பிடுது. ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்க செய்யணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிறப்போ உங்ககிட்ட என்ன இருக்கக்கூடாது, வெகுளி இருக்கக்கூடாது. வெகுளினா சினம், கோபம் வந்து இருக்கக்கூடாது, பொறுமை ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. வெகுளியை விடணும்னு சொல்லியிருக்காங்க. அவைக்கு பால் மூத்தோரின்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அவைக்கு பால் ஆகிறது எது அப்படின்னா அது என்னது, ஒரு மனை இருக்கு அப்படின்னா மனைனா வீடு, அந்த மனைக்கு பால் அப்படிங்கிறப்போ அது மனைவி இல்லாதது. அதே மாதிரி அவைக்கு பால் அப்படின்னா பால்னா இல்ல, அது கெட்டு போறது அப்படின்னு சொல்லி அர்த்தம், பால் படுறது அப்படின்னு அர்த்தம். அது எதனால பால் ஆகுது, மூத்தோர் இல்ல அப்படிங்கறதுனால அவை வந்து பாலாயிடும். ஈன்றாளின் என்ன கடவுளும் இல். இப்பதான் நம்ம பார்த்தோம், ஈன்றவளை விட வேற கடவுள் இருக்காங்களா, இல்ல. நம்மளுக்கு நான்மணிக்கடிகை அப்படிங்கிறப்போ அதுல நூத்தி நாலு இருக்கும். நூத்தி நாலு பாடல்கள் படிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும். நம்ம முக்கியமான விஷயங்கள் மட்டும் என்ன பண்ணிடலாம், பார்த்துக்கலாம். நிலத்துக்கு அணி என்பது நெல்லும் கரும்பும். ஒரு நிலத்துக்கு சிறப்பு தரக்கூடியது என்பதுனா நல்லா விளையக்கூடிய நெல்லும் கரும்பும் தான். அதே மாதிரி குளத்துக்கு அணி என்னன்னு சொல்லுவாங்க, குளத்துக்கு அழகு சேர்ப்பது எது, தாமரை தான். பெண்மை நலத்துக்கு அணி, ஒரு பெண்ணுக்கு ஒரு சிறந்த அணி அழகு அப்படின்னா நாணத்தோட இருக்கிறதா பெண்மைக்கான அழகு. தனக்கு அணி அப்படின்றது தான் செல் உலகத்து அறம். நம்மளுக்கு எல்லாத்துக்குமே எது வந்து அழகு அப்படின்னா நீங்க எல்லா உலகத்துக்கும் போய் சிறந்த அறங்கள் செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னது, அறம் சார்ந்த விஷயங்கள் செஞ்சீங்கன்னா அதுதான் உங்களுக்கு அழகு. நான்மணிக்கடிகை அப்படிங்கிற பெயருக்கு ஏத்த மாதிரியே இது நான்கு மணிகளால தொற்கப்பட்ட ஒரு ஆபரணம் மாதிரி நான்கு கருத்துக்கள் நம்மளுக்கு கொடுக்குது. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. இது ஒரு சிறந்த நீதி நூல். ஆசிரியர் விளம்பிநாகனார், அவர் ஒரு வைணவர். முக்கியமா நான்மணிக்கடிகை அப்படிங்கிறது சொல்லக்கூடியது இல்லறத்துல உள்ள மகளிரின் பங்கு என்ன, மக்கள் குழந்தைகளினுடைய பெருமை என்ன, குழந்தை செல்வத்தினுடைய பெருமை என்ன அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. அதே மாதிரி கல்வி ஒருவருக்கு எவ்வளவு துணையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் என்ன பண்ணியிருக்காங்க, நான்மணிக்கடிகையில குறிப்பிட்டிருக்காங்க. கல்வி, செல்வம், நட்பு, இனிய சொற்கள் இதெல்லாமே ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு சிறப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் நான்மணிக்கடிகையில குறிப்பிட்டிருக்காங்க. அரசருக்கு உயரிய பண்பு, அப்புறம் மாதிரி கற்றோருக்கு உயரிய இயல்பு பற்றியும் குறிப்பிடுது. நீதி கருத்துக்கள் நம்மளுக்கு புரியக்கூடிய வகையில எளிமையாகவும் படிக்கிறவங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கிறனால இது ரொம்ப சிறப்பா சொல்லப்படுது. இதுல தனி மனித அறங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்புடைமை, அன்பை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. இல்வாழ்க்கை, ஈகை, உறவுகளோடு இணைந்திருத்தல், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஊன் உண்ணாமை, ஒழுக்கம், கல்வி சிறப்பு, கல்லாதவரினுடைய நிலை, கொல்லாமை, தன்மானம், நட்பு, நன்றி உணர்வு, பெண்களினுடைய நெறிகள், தனி மனித அறங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான்மணிக்கடிகையில ஒரு தனி மனிதனுக்கான அறங்கள் பத்தி என்ன பண்ணியிருக்காங்க, குறிப்பிட்டிருக்காங்க. இது அவுட் சோர்ஸும் இருக்கு, பிளஸ் இலக்கிய வரலாறு, நம்ம schoolbooks எல்லாமே தொகுத்து என்ன பண்ணிருக்கோம், இதுல வந்து கொடுத்திருக்கோம். நான்மணி கடிகை, கடிகைன்னா என்னன்னு பார்த்தோம், அது ஒரு அணிகள், துண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டுவடம், நெக்லஸ் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, அதாவது ஒரு ஆபரணத்தை பத்தி என்ன பண்றாங்க, குறிப்பிடுறாங்க. ஒவ்வொரு பாடலிலும் எத்தனை கருத்துக்கள் இருக்கு? நான்கு மணிகளை போலவே நான்கு கருத்துக்கள் இருக்கு. ஆசிரியர் விளம்பிநாகனார், அவர் வைணவர். திருமால் பத்தி குறிப்பிடுறாங்க இல்லையா கடவுள் வாழ்த்துல. நான்காம் நூற்றாண்டு. மொத்தமா எத்தனை பாடல்கள் இருக்கு? நூத்தி நாலு பாடல்கள் இருக்கு. ஜியு போப் ஏழாவது பாடலையும் நூறாவது பாடலையும் என்ன பண்ணியிருக்காரு, ஆங்கிலத்துல ஜியு போப் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. ஏழும் நூறையும் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. மாதிரி மேற்கோள்கள் இருக்கும். எதுக்கு? நான்மணிக்கடிகைக்கான நிறைய நூல்கள் இருக்கு. அதுல நான்மணிக்கடிகை அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து ஒரு ஒரு புக்கும் நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தனி புக்கே நம்மளுக்கு இருக்கு. அந்த புக்ல இருக்க பாடல்கள் எல்லாமே நம்மளுக்கு படிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால இம்பார்ட்டன்டான விஷயம் previous year கொஸ்டின், நம்ம ஸ்கூல் புக்கு இந்த அளவுக்கு நம்ம வந்து நாலேஜ் இருந்தாவே என்ன ஆகுது, போதுமானது. ஏன்னா நம்மளுக்கு அந்த யூனிட் செவன் அப்படிங்கிறப்போ என்ன பண்ணியிருக்காங்க, பள்ளிப்பாட புத்தக வரையில தான் நம்மளுக்கு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அதனால நம்ம ஓரளவு நம்ம படிச்சுக்கிட்டாவே போதுமானது. இப்ப நான்மணிக்கடிகையில இருக்கக்கூடிய மேற்கோள்கள். யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி. ஒருத்தர் வந்து அவங்க குணத்தை வச்சு நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவங்க எந்த குடியில பிறந்திருக்காங்க அப்படிங்கறத நம்ம குறிப்பிட முடியாது. ஏன்னா எந்த குடியில வேணாலும் எப்படிப்பட்ட குணம் உள்ளவங்க பிறக்கலாம், அது எந்த குடினே நம்மளுக்கு தெரியாது. ஒரு குடியை வச்சு என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் ஒரு நல்ல குணம் இருக்கிறவரு எந்த குடியில வேணா பிறக்கலாம், எப்ப ஏற்பட்ட இதுல வேணாலும் அவர் பிறந்திருக்கலாம் அப்படிங்கறதான் என்ன பண்ணிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. யாரும் அறிய முடியாது அதை. இந்நிலத்து மண்ணுதல் வேண்டின் இசையை நடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்துல நீங்க பிறக்கணும், இந்த மண்ணுல வாழணும் அப்படின்னா புகழோட வாழணும். தன்னோடு செல்வது வேண்டின் அறம் செய்க. நம்ம கூட வரக்கூடியது என்னது, நீங்க செய்யக்கூடிய அறச்செயல்கள் மட்டும்தான். அது மட்டும்தான் உங்க கூட என்ன ஆகும், கடைசி வரைக்கும் வரும். வெல்வது வேண்டின் வெகுளி விடல். வெகுளி நீங்க வெல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறப்போ வெகுளியை வந்து என்ன பண்ணிடணும், விட்டுறணும். இளமை பருவத்து கல்லாமை குற்றம். இளமை பருவத்துல உங்களுடைய குற்றமா எது பார்க்கப்படுதுன்னா நீங்க படிக்காததுதான், கல்லாமை தான் உங்களுடைய குற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பலமில்லா போல்தத்து வல்லன்மை குற்றம். உங்ககிட்ட வசதியே இல்லை அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஹெல்ப் பண்ணவே கூடாது. ஏன்னா வள்ளன்மை அப்படிங்கிறது என்னது, நம்மகிட்டயே கையில காசு இல்ல, நான் ஒரு பெரிய பணக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நீங்க காமிச்சுக்கிட்டீங்கன்னா அதுதான் குற்றம். ஈன்றாளோடு எந்த கடவுளும் இல்லை. பெற்றவங்களை விட அம்மாவை விட சிறந்த கடவுள் இல்லை. கொண்டானீர் சிறந்த கேளிர் இல்லை. கணவரை விட சிறந்த உறவினர்கள் இல்லை. மனைக்கு விளக்கம் மடவாள். ஒரு மனை வீடு இருக்கு அப்படின்னா அதுக்கு விளக்கை போன்றவள் யாரு அப்படின்னா ஒரு பெண் தான். மடவாளுக்கு விளக்கம் புதல்வர்கள். அந்த மனைவிக்கு, அந்த ஒரு பெண்ணுக்கு விளக்கை போன்றவர்கள் யாரு? அவங்களுடைய குழந்தைங்க. புதல்வர்க்கு விளக்கம், அந்த குழந்தைங்களுக்கு விளக்கு எது அப்படின்னா சிறந்த கல்வி. அந்த கல்விக்கான விளக்கம் புகழ்சால் உணர்வு. புகழை தரக்கூடிய ஒரு உணர்வு தான் என்னது? ஒழுக்கமா இருக்கணும். புகழை தரக்கூடிய உணர்வா அது பார்க்கப்படுது. யாருக்கு? குழந்தைங்களுக்கு. நிலத்துக்கு அணி நெல்லும் கரும்பும். ஒரு நிலத்துக்கு சிறப்பானது நெல்லும் கரும்பும். குளத்துக்கு அணி தாமரை மலர். பெண்ணுக்கு அணி என்ன அப்படின்னா நாணம் சொல்றாங்க. பெண்ணுக்கு சிறந்ததா நாணம் வந்து பார்க்கப்படுது. நான்மணிக்கடிகை இப்ப நம்ம பார்த்ததுதான். மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர்கள், மனைக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு அப்படின்னு சொல்லிட்டு விளம்பிநாகனார் நான்மணிக்கடிகையில குறிப்பிட்டிருக்காரு. குடும்பத்துக்கு விளக்கு பெண். அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற சிறந்த பிள்ளைகள். மனத்துக்கு இனிய அன்பு மிக்க அந்த பிள்ளைகளுக்கு விளக்கு போன்றது எது? கல்வி. அந்த கல்விக்கு விளக்கு எது அப்படின்னா அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒழுக்கம், நல்ல எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, புகழை தரக்கூடிய ஒரு நல்ல எண்ணங்கள் தான். ஒழுக்கமா இருந்தாங்கன்னாவே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மடவார் அப்படின்னா யாரை குறிப்பிடுறாங்க? பெண்கள். தகைசால் பண்பில் சிறந்த, மனக்கினிய மனத்துக்கு இனிய, காதல் புதல்வர் அன்பு மக்கள், ஓதின் எதுவென்று சொல்லும் போது, புகழ்சால் புகழை தரும், உணர்வு நல்ல எண்ணம். நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் விளம்பி நாகனார். இதுல விளம்பி அப்படிங்கிறது ஊர் பெயர், நாகனார் அப்படிங்கிறது தான் இயற்பெயர். விளம்பிங்கிறது என்ன பெயர்? ஊர் பெயர். நாகனாருங்கிறது இயற்பெயர். இது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. கடிகைனா என்னன்னு சொல்றாங்க? கடிகைனா கட்டுவடம், அணிகலன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, குறிப்பிடுறாங்க. நான்கு மணிகள் கொண்ட ஒரு அணிகலன். அதே மாதிரி நான்கு அறக்கருத்துக்களை குறிப்பிடக்கூடியதுதான் என்னது, இந்த நான்மணி கடிகை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம வரிசையா என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அறநூல்கள் தொடர்பான செய்திகள் அப்படிங்கறத இதுல வந்து நம்ம ஒரு ஒரு நூல்கள் அதுக்கான விளக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறநூல்கள் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அது உங்களுக்கு என்ன இருக்கும், நீங்க எக்ஸாம் போற வரைக்குமே என்ன பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி டெலகிராம்ல டெஸ்ட் வந்து உங்களுக்கு நான் அனுப்பிடுவேன். அந்த டெஸ்ட்டுமே என்ன பண்ணிடலாம், நீங்க அட்டன் பண்ணி உங்களுக்கு மார்க் இண்டிவிஜுவலா எனக்கு என்ன பண்ணுங்க, நான் இவ்வளவு மார்க் எடுத்திருக்கேன், தமிழ்ல எனக்கு இவ்வளவுதான் வருது அப்படிங்கிறத எனக்கு நீங்க அனுப்புனீங்க அப்படின்னா அடுத்து நம்ம எப்படி படிக்கணும், எப்படி அதை ரிவிஷன் பண்ணணும், ஒரு கொஸ்டின் எழுதிட்டு அப்படியே விட்டுறாம என்ன பண்ணணும், அதை ரெகுலரா ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நோட்ஸ் எடுத்து படிக்கணும், எழுதி எழுதி படிக்கணும். அப்படிங்கிறப்போ நீங்க ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது திரும்ப திரும்ப மனப்பாடம் ஆகும். இதே மாதிரியே அடுத்தடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you.